அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகவும் பணம் நிரந்தரமாக தங்கவும் பல வழிமுறைகள் இருக்கு. தாந்திரிக முறைகள் நிறைய இருக்கு, வழிபாட்டு முறைகள் நிறைய இருக்கு, மகாலட்சுமி தாயாருக்குரிய விரத முறைகள் நிறைய இருக்கு, யாகங்கள் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய சொல்லலாம். அதுல முக்கியமான சில சூட்சம முறைகளை, அதிலும் எளிதாக செய்யக்கூடிய சூட்சம முறைகளை நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு தேவையான மூன்று பொருட்கள் என்ன, எந்த நாள்ல எந்த நேரத்துல எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். இல்ல அப்படின்னா மாலை ஐந்து இருபதுக்கு பிறகு ஒன்பது மணிக்குள் செய்யணும். பூஜை அறையில இதற்கு முக்கியமான விஷயம் நெய் தீபம் ஏத்தணும், பால் பிரசாதமா கண்டிப்பா வைக்கணும். மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதிக்காய், சுருள்பட்டை, ஏலக்காய். இந்த மூன்றையும் சம அளவு வாங்கி நல்லா தூள் பண்ணி நல்ல பவுடர் ஃபார்ம்ல பவுடர் ஆக்கிடணும். ஒரு மஞ்சள் நிற துணியில எடுத்து ஒரு தட்டில் வச்சு இந்த தூளை பூஜை அறையில கொண்டு போய் நீங்க ஏற்றி வச்சிருக்கிற நெய் தீபத்துக்கு முன்னாடி வச்சிடணும். வச்சுட்டு மனதார உங்களுக்கு என்ன தேவையோ, பண ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ மனதார வாராகி தேவியிட வேண்டிட்டு அந்த பவுடரை கொஞ்சமா உங்க கையில எடுத்து உள்ளங்கையில, வலது உள்ளங்கையில வச்சுக்கணும். வச்சுட்டு கிரகலக்ஷ்மி தனம் தானியம் சௌபாக்கியம் தேஹி தேஹி நமக இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. பதினோரு முறை சொன்னா போதும். முதல்ல ஒரு சின்ன அளவு சிட்டிகை அளவு எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு கிரகலட்சுமி தனம் தானியம் சௌபாக்கியம் தேஹி தேஹி நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொடியை வடக்கு திசை நோக்கி ஊதி விட்டுறணும். பூஜை அறையிலேயே வடக்கு திசை நோக்கி ஊதி விடணும். இப்படி பதினோரு முறை சொல்லி உங்க கையில அந்த பொடியை வச்சு இந்த பவுடரை வடக்கு திசையை நோக்கி ஊதி விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு தேவையான பணம் நிச்சயமாக உங்களை வந்தடையும். கடன் பிரச்சனை தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். மீதம் இருக்கிற பொடியை நீங்க எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம். அடுத்த முறை பரிகாரம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு முக்கிய அறிவிப்பு, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யற நாட்கள்ல எக்காரணம் கொண்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது. தீட்டு காரியத்துக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.